மதுரை thiruparamkundramத்துல முருகன் கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா, அங்கே இஸ்லாமியர் தொழுகை நடத்தும் போது அங்கே ஆடு வெட்டுதா கோழி அறுக்கதாக பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்புலாம் இருந்துச்சு. அதற்காக இப்போ வந்துட்டு பெரும் சர்ச்சையாகவே மாறி இருக்குல்ல சார். இது அறநிலைத்துறை அவர்களும் கண்டுகொள்ளாமல் இருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இந்து மதத்தை அழிப்பதற்காக திமுகவால் கையில் எடுக்கப்பட்ட ஒரு துறை தான் அறமற்ற துறை. அதன் பெயர் இந்து அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை. காளியம்மன் கோயிலில் அந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட துணை கோயில்களினுடைய சிலைகள் அடித்து நொறுக்கப்பட்ட பொழுது இந்து அமை இந்து சமய அறநிலையத்துறை அந்த அமைச்சகம் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கலையே, அதுக்கு எதுவும் செய்யலையே. அந்த சிலைகளை புனரமைப்பதற்காக பப்ளிக் இருந்து ஃபண்டு வசூல் பண்ண கார்த்திக் அபிநாத்தில் பிடிச்சி உள்ள வச்சாங்க. ரெண்டு முறை அடித்து நொறுக்கப்பட்டது. திருச்சிக்கு பக்கத்தில் சிறுவா சிறுவாச்சூர் காளியம்மன் கோயிலினுடைய துணை கோயில் அது.
ம்.
அந்த துணை கோயிலை அடித்து ரெண்டு முறை ஒடுக்கி உடைச்சிருக்காங்க. இந்து அரசு கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா சார்? எத்தனை கோயிலில் சிலை திருட்டு போயிருக்கு சார். இந்த சிலை திருட்டு போனது எங்கேயாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறை? அது திமுக ஆட்சியிலையோ அதிமுக ஆட்சியிலையோ சிலையை கண்டுபிடிச்சிருந்ததுக்கு இது உங்க ஊர்ல திருடின சிலைன்னு சொல்றாங்க. சொல்றதும் அப்படியா இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சிலையா அப்படிலாம் வர்றாங்க. இந்து சமய அறநிலையத்துறை வந்து சொத்தம் மீட்டுட்டோம் சொத்தம் மீட்டுட்டோம் அஞ்சரை கோடி ரூபா சொத்தம் மீட்டுட்டோம் ஐம்பது கோடி ரூபா சொத்தம் மீட்டுட்டோம்னு சொல்லி கதை விடுறாங்களே. அந்த சொத்தை இத்தனை நாள் ஆக்கிரமிப்பு வச்சிருந்த மேலே ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அது சட்ட சட்டத்துக்கு புறமாக தான் சொத்தை ஆக்கிரமிப்பு வச்சிருந்தான், அதை மீட்டிருக்காங்களா? மீட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. மச்சிருந்தவன் மேல என்ன ஆக்ஷன்? இன்னொன்று தெரியுமா, இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தொந்தரவு செய்த அந்த திமுக பிரமுகர் ஞானசேகரன் இருக்கான்னு, அவன் வீடு கட்டி இருக்கிறது இந்து கோயிலுக்கு நடத்தலையா?
ஞானசேகரன்.
அது இன்னைக்கு தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முட்டைக்கு உட்காந்து சிரைச்சிட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு தான் கண்டுபிடிக்க முடியுதா உங்களால? அப்ப அவர் மட்டும் தான் அங்க ஆக்கிரமிச்சு இடம் கட்டியிருக்காரா? அந்த ஞானசேகரின் இடம் இருக்கு இடம் மட்டும்தான் கோயில் இடமா? மற்ற அதுக்கு லெப்ட்லி ரைட்லி பின்னாடி முன்னாடி இருக்கிறதுல எந்த இடம்? அங்கெல்லாம் ஆக்கிரமிச்சிருப்பாங்க யாரு? அவனெல்லாம் இப்ப காலி பண்ண போறீங்க? ஹிந்து மதத்தை அழிச்சு ஒழிக்கணும், அதுக்கு ஒரு துறை வேணும். அதற்கான துறை தான் இந்து சமய அறநிலையத்துறை. அது இந்து சமயத்தை பாதுகாப்பதற்கோ இந்து சமய கோயில்களை பாதுகாப்பதற்கோ அல்ல. சிக்கந்தர் மலை என்று அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. சிக்கந்தர் யாரு? அவர் எப்ப இந்தியாவுக்கு வந்தார்? thiruparamkundram கோயில் கட்டி எத்தனை ஆயிரம் வருடங்களாகிறது? அந்த முருக முருகன் திருக்கோயில் கட்டப்பட்ட ஆண்டு என்ன? இஸ்லாம் தோன்ற தோன்றிய ஆண்டு எது? இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே thiruparamkundram கோயில் உருவாக்கப்பட்டு விட்டது. இப்ப எங்க எதிரா சிக்கந்தர்னு ஒருத்தன் வந்தான்? இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, நீங்கள் வேண்டுமென்றே இது போன்ற தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மை பயக்காது. இங்கு ஒற்றுமையை சீர்குலைக்கும். உங்களை திராவிடவாதிகள் தூண்டிவிட்டு பின்னால் இருந்து உங்களை இயக்கிக் கொண்டு இந்து மதத்திற்கு எதிராக உங்களை கொம்பு சீவி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எடுப்பார் கைப்பிள்ளையாக இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் அமைதிக்கும் அமைதியான வாழ்க்கைக்கும் உகந்த செயல் அல்ல. அங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கு. அங்க முருகன் வந்து வீற்றிருக்கிறார். மலையும் மலை சார்ந்த இடங்களில் முருகன் இருப்பார் என்பது இலக்கண இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கிற உண்மை. அப்படி இருக்கும் பொழுது முருகன் குடியிருக்கக்கூடிய மலையே எங்கள் மலை என்று நீங்கள் கூறுவீர்களே ஆனால் ஒவ்வொரு மசூதிலையும் சிவன் இருக்கிறான், விஷ்ணு இருக்கிறான், விநாயகர் இருக்கிறான், சரஸ்வதி இருக்கு, மகாலட்சுமி இருக்காங்க. நாங்க வந்து பிரச்சனை பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க? எத்தனை மசூதிகள் கோயில் இடத்துல கட்டப்பட்டிருக்கு tamilnaduல? நாங்க ஏதாச்சும் அதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோமா? எத்தனை சர்ச்சு கோயில் நிலத்துல கட்டப்பட்டிருக்குது? நாங்க எதுக்கு அதுக்கு பிரச்சனை போர்க்கொடி தூக்குறோமா? எங்களை அதுக்கெல்லாம் எதிராக போர்க்கொடி தூக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? சிக்கந்தர் மலை என்று thiruparamkundram மலையை நீங்கள் சொல்வீர்களே ஆனால் எந்தெந்த மசூதிகள் எந்தெந்த சர்ச்சுகள் கோவில் இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறதோ அவற்றை எல்லாம் காலி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒரு டேட்டா எடுத்து போராட ஆரம்பிச்சா இங்க அமைதி நிலவுமா? நீங்களும் நாங்களும் அமைதியா வாழ முடியுமா? அதை தான் நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? மரியாதை இந்த பிரச்சனை விட்டு வெளியே போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. இல்லை நாங்களும் அதற்கான வேலையை ஆரம்பிப்போம். அது தமிழகத்தின் அமைதியின்மையை ஏற்படுத்தும் என்பதை தாழ்மையுடன் இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன்.
இங்கே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த வந்துட்டு அரசு வேடிக்கை பார்த்து வருகிறதா சார்?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் அந்த முஸ்லிம் கன்சல்டேஷன் வந்து உருவாகும். விஜய் நோக்கி அது போயிடக்கூடாது, இல்லை சீமானை நோக்கி அது போயிடக்கூடாது, இல்லை அது அதிமுகவை நோக்கி வந்துடக்கூடாது. அது திமுகவுக்கே ஒட்டுமொத்தமாக சா சாசனம் எழுதி கொடுத்த ஓட்டு, அந்த ஓட்டு மாறிடக்கூடாது. அந்த ஓட்டு மாறாமல் இருக்கணும்னா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய பகை இங்கு உருவாக வேண்டும். அந்த பகை தீயாக எரிய வேண்டும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த தீ நெருப்பூட்டி கொண்டே இருக்க வேண்டும். அந்த தீ வளர்வதற்கான நெய்யை ஊத்தி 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 வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் லாபம் கிடைக்கும் என்று ஆளும் அரசாங்கம் நினைக்கின்ற காரணத்தினால்தான் முருகன் வாழக்கூடிய மலையில் ஆடு வெட்டி பலியிடுவதற்கு, சமைப்பதற்கும் கறி சமைப்பதற்கும் அங்கு சென்றவர்களை கைது செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறது. ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் நடந்த தடை, பங்களாதேசில் வந்து இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, சிறுபான்மையினர் கொல்லப்படுகிறார்கள், சிறுபான்மையினர் காவலர்களின் அரசுன்னு சொல்லிக்கிட்ட வெக்கம் இல்லாத திமுக அரசாங்கம் அந்த இந்துக்கள் பாதிக்கப்பட்ட சிறுபான்மை, பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக போராட சென்றால் நாங்க காரை விட்டு இறங்க இறங்க அரசு பண்ணி கொண்டு உள்ள போடுற. அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாதிக்கப்பட்டதற்காக போராட சென்றால் முன்னாள் கவர்னர் என்றும் பார்க்காமல் கைது செய்து உள்ள தூக்கி போடுற. ஆனா ஒரு கொலை குற்றவாளி, ஒரு தொடர் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய தீவிரவாதி, அவன் பரோல்ல போயிருக்கான், பரோல்ல போய் செத்து போயிருக்கான். அதுக்கு லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்று கூடுறாங்க. அதற்கு எப்படி நீ அனுமதி கொடுத்த? கூட்டம் சேர்ந்ததுக்கு வழக்கு போடுறீங்கல்ல, கூட்டம் சேர்த்ததுக்கு வழக்கு போடுறீங்கல்ல, அதே போல அவங்களுக்கு உயர்கலை வழக்கு தொடுத்துச்சா இந்த திமுக அரசாங்கம்?
ஒரு தீவிரவாதிக்கு ஆதரவாக நீங்கள் இந்த தேவையற்ற கூட்டத்தை கூட்டிட்டீங்கன்னு சொல்லி அதுக்கு வழக்கு போடுறது துப்பு இருந்துச்சு அந்த காவல்துறைக்கு. தானா கூட்டிட்டாங்க, எங்களால தடுக்க முடியலன்னுச்சு. தானா கூடுனானே, பர்மிஷன் இல்லாம கூடுனானே, மத்த கட்சிக்காரங்க கூடுனா வழக்கு போடுறீல்ல, இதுக்கு வழக்கு போடுறா, ஆம்பளை இருந்தா போடு. இதே அரசாங்கம் தான் உச்ச நீதிமன்றத்துல போய் இவங்களுக்கு பரோல் கேட்டு போனப்ப அதை எதிர்த்து மனு போட்டு, இவர்கள் இருபது ஆண்டுகளாக ஜெயிலில் இருந்தாலும் இவர்கள் சிந்தனையும் செயலும் மாறவில்லை, இவர்கள் பரோலில் வெளியே சென்றால் மீண்டும் இதை போன்ற தீய செயல்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு இதே திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மனு போட்டுச்சு. நீதிமன்றத்தில் ஒரு பார்வை, அரசாங்கத்துல ஒரு பார்வை, சட்டசபையில ஒரு பார்வை, வெளியில ஒரு பார்வை. இது கேடுகட்ட ஒரு நிர்வாகம் இங்கு நடந்து கொண்டிருப்பதனால்தான் இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இங்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்து விட்டால் நமக்கு ஓட்டு வங்கி வராது, நமக்கு வாக்கு வங்கி செயல் கிடைக்காது என்ற ஒரே காரணத்துக்காக இந்த thiruparamkundram பிரச்சனை வைத்து பெரும் தீயை கலவரத்தை ஏற்படுத்த திமுக அரசு முனைகிறதோ என்ற சந்தேகம் எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு சார்.
இல்ல, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் இந்து மக்கள் தான். அவங்கள ஓரம் கட்டிட்டு சிறுபான்மையினர் மக்கள் மீது கவனம் செலுத்துதா சார்?
சார் அதாவது அது வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒத்துமையா இல்லைல்ல. அவன் கோயிலில் கூடி யாருக்கு ஓட்டு போடணும் தீர்மானிச்சு அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கக்கூடிய மக்கள் இங்கே இல்லைல்ல. ஆனால் பதினாறு சதவீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மசூதியில கூடி யாருக்கு ஓட்டு போடணும் தீர்மானிச்சு அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் தானே இங்கே இருக்காங்க. அப்போ அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நாற்பது சதவீதம் திமுக ஓட்டு வாங்குனா பதினாறு சதவீதம் இவங்க, ரெண்டு சதவீதம் கிறிஸ்டினு, பதினெட்டு சதவீதம் இந்த பதினெட்டு சதவீதம் பத்து பதினாறு சதவீதம் திமுக கிடைச்சிருது. மேற்கொண்டு உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு இருந்தால் போதுமே, ஜெயிச்சிருவாங்களே. மானங்கட்ட, ரோசங்கட்ட, வெக்கங்கட்ட, மரியாதை கெட்ட தன் இந்து மதத்தின் சித்தாந்தம் இந்து மத நம்பிக்கைகளும் சிதைக்கப்படும் பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டு சிதைக்கக்கூடிய கட்சிக்கே வாக்களிக்கக்கூடிய மானங்கட்ட இந்துக்கள், திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மானங்கட்ட இந்துக்கள் இருக்கிறாங்களே. எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள்னு சொல்றாரு mkstalin. இந்த அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் செய்தாலும் நமக்கு இந்துக்களின் வாக்கு நிச்சயமாக கிடைக்கும். மத்திய அமைச்சராக பல ஆண்டுகள் இருந்தவர், எம்பியாக இருக்கக்கூடியவர், பாராளுமன்றத்தில் கட்சியின் தலைவராக வீட்டிருக்கக்கூடியவர், நான் இப்போ நூறு இந்து கோயில்களை இடிச்சிருக்கிறேன், சரஸ்வதி கோயிலை இடிச்சிருக்கிறேன், மகாலட்சுமி கோயிலை இடிச்சிருக்கிறேன் அப்படின்னு பட்டவர்த்தனம் பொது மேடையில் பேசிய பிறகும் அவருக்கே வாக்களிக்கக்கூடிய சொரணை கெட்ட சூடு சொரணையற்ற மனிதர்களுக்கு இந்துக்களாக வாழும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த பதினாறு சதவீதத்துக்காக இவர்கள் என்ன வேணுமானாலும் செய்வாங்க. வாக்களிக்கலாமா? நான் சரஸ்வதி கோயிலை இடிச்சேன், நான் லட்சுமி கோயிலை இடிச்சேன், நான் பார்வதி கோயிலை இடிச்சேன், நான் நூத்துக்கணக்கான கோயிலை இடிச்சேன்னு பப்ளிக் மீட்டிங்ல பேசின ஒரு மனிதனுக்கு ஸ்ரீபெரும்புத்தூரில் வாக்களித்த இந்துக்கள் இருக்கும் வரை திமுக இது போன்ற அரசியல் நிலைப்பாட்டை தான் எடுக்கும்.
மதுரையில எம்பி என்ன சொன்னா, இன்னைக்கு திருக்கல்யாணம் நடந்துச்சு மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு, ஃபர்ஸ்ட் நைட் எப்பன்னு கேட்டான் அந்த அயோக்கிய ராஸ்கல். அவனுக்கு ஓட்டுப்பட்ட மதுரை வாழ் இந்துக்கள் இருக்கும் வரை இந்துக்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து திமுக அரசாங்கம் செய்து கொண்டுதானே இருக்கும். மான ரோசம் சூடு சொரண வெக்கம் உப்பு போட்டு சோறு திங்கிற ஜென்மம் இந்துக்கள் திமுக திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்களா? சுய உணர்வும் சுய சிந்தனையும் உள்ளவர்கள் இதை செய்வார்களா? சோரம் போயுள்ள இந்துக்கள் இந்து சடங்கு சம்பிரதாயங்களை நாங்கள் கடைபிடிப்போம், கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், அர்ச்சனை பண்ணுவோம், ஆராதனை பண்ணுவோம், ஹோமம் பண்ணுவோம், அபிஷேகம் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் அதற்கு எதிராக செயல்படக்கூடிய, அதை கண்டம் பண்ணக்கூடிய, அதை கேவலப்படுத்தக்கூடிய கட்சிக்கு வாக்களிப்போம் என்றால் நீலா மனுஷனா? உன் தாயை ஒருவன் இப்படி இழுத்து பேசினா பார்த்துக்கிட்டு அதே கட்சிக்கு வாக்களிப்பியா? அந்த ஹிந்து உணர்வு இங்கு உருவாகாத வரை திமுகவின் திருட்டு கூட்டம் இந்த செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்றதை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்துட்டு சீர்குலைந்து வரதை பார்க்க முடிகிறது சார். பெண் காவலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் பறிப்புன்ற சம்பவம் பார்க்க முடிகிறது. காவலருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நபரையே வந்துட்டு வெட்டி தாக்கி கொலை செய்யக்கூடிய சம்பவம் நடைபெற்று வருகிறது. காவல்துறையை சரியா செயல்பட விடலையா? இல்ல காவல்துறை செயல்பாடு எப்படி இருக்கு சார் இங்க தமிழகத்துல?
சார், ஆளும் ஆட்சியாளர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்தோடும் நடந்து கொண்டால், ஆளும் ஆட்சியாளர்கள் காவல்துறைக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் கொடுத்தால், ஆளும் ஆட்சியாளர்கள் த க காவல்துறையின் கைகளை கட்டிவிடாமல் சுதந்திரமாக செயல்பட விட்டால் காவல்துறையின் மீது பயம் பொறுக்கிகளுக்கும் ரவுடிகளுக்கும் திருடர்களுக்கும் வரும். அது இங்கே நடக்கலை. அப்போ திருடர்களுக்கும் ஜோப்படிக்காரனுக்கும் கொலைக்காரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் காவல்துறையின் மீது எப்படி மரியாதை வரும்? இப்போதான் திரு அண்ணாமலை அவர்கள் மதுரையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. டிஜிபி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பொங்கல் விழா, அங்க இரு பொங்கல் விட்டு அங்க விழாவை நடத்துறது எல்லாருமே காவல்துறை குடும்பங்கள், ஏசி, டிசி, டிஜிபி, டிஐஜி அந்த ரேஞ்சில் உள்ள அர போலி காவல்துறையில் உள்ள குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அந்த பொங்கல் விழாவை நடத்துகிறார்கள், கொண்டாடுறாங்க. அங்க ஆறு பேரோட செயின் எடுத்துட்டு போயிட்டாங்களா? இது அரசாங்கமா? இது காவல்துறையா? இதுதான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க போகுதா? அவங்கவுங்க அவங்கவுங்கள பாதுகாத்துக்கணும். தமிழக அரசு பாதுகாக்காது. தமிழக காவல்துறை அரசாங்கத்தின் அடிமையாக போய்விட்டால் பாதுகாக்க முடியாது. நம்மளை நம்ம தான் பாதுகாக்கணும். பெரம்பூர்ல ரெண்டு தரப்புக்குள்ள சண்டை. ஒரு தரப்பு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், இன்னொரு தரப்பு கூட பஞ்சாயத்து பேசி வைக்கிறவான்னு ஒரு போலீஸ்காரரு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுல பஞ்சாயத்து பேசணும். போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பஞ்சாயத்து பேசாம எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் அங்கே வந்து அறுவடை வச்சு அவனை வெட்டி போறான், அவன் செத்து போயிடுறான். இது ஒரு காவல்துறை செய்ய வேண்டிய செயலா? இப்ப என்ன பண்ணிருக்கணும், அந்த ஏட்டை வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்கணும். செஞ்சிருக்காங்களான்னு தெரியல.
ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல தானே விசாரணை என்பது நடைபெற வேண்டும்? எதற்கு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகணும்? அவனை கொலை செய்ய வாடா, நான் அவனை தனியாக அழைச்சிட்டு வந்துடுறேன், நீ அங்கே வச்சு வேலையை முடிச்சுக்க அப்படின்னு இது திட்டமிடப்பட்டதா? வெடு வெட்டுப்பட்டு செத்தவன் பட்டியலினத்தை சார்ந்தவன். பாரஞ்சித் எங்க போனாரு? திருமாவளவன் எங்க போனாரு? செல்வ பெருந்தகை விஜய கூட்டணி கூப்பிடுறாரு, மானங்கட்ட செல்வ பெருந்தகை, நீ பட்டியலினத்தை இருந்து வந்த ஒரு தலைவன், அரசியல் தலைவன், பட்டியலினத்தை சேர்ந்தவன் ஒரு கொல்லப்பட்டிருக்கிறான், ஒரு போலீஸ்காரர்களின் திட்டம் திட்டி கொடுத்து என்ன ரியாக்ட் பண்றீங்க? திருமாவளவன் என்ன ரியாக்ட் பண்றாரு? இந்த சோகால்டு சமூக நீதி பேசக்கூடிய அல்லக்கைகள் நொல்லக்கைகள்லாம் இருந்தாங்க, திருமுருகன் காந்தி, அவன் இவன் லொட்டான் லொஸ்கான் தொல்லான் துருத்தியான்லாம் எங்க போனானுங்க? எங்க போய் செஞ்சு எங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க? பொங்கி எழுவாங்களே சார் எல்லாத்துக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில மாணவி படுகோ படுபாதக செயலுக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த சித்தார்த்த அயோக்கிய பேரை காணும். எங்கு அநீதி நடந்தாலும் நம்ம எழுத்து அடிப்பேன்னு சொல்லி வசனம் பேசணும்னா சித்தார்த்த நாய் எங்க போன? இப்ப பிரகாஷ்ராஜ் வந்து ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து போற்றி புகழ்ந்தார்ல, எங்க போனவன்? பெரியார பேசணும் துள்ளி குச்சி ஒடியாம சத்யராஜ் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு ஏன் காதை வா வாயை திறக்கல? எல்லாத்துக்கும் பொங்கி எழுந்தார்ல கட்டைய சூர்யா. அண்ணா நகர் மா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கல சூர்யா? ஏன் கார்த்தி குரல் கொடுக்கல? ஏன் ஜோதிகா குரல் கொடுக்கல? ஏன் சிவகுமார் குரல் கொடுக்கல? மற்ற விஷயத்தெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இந்த வெற்றிமாறன் போன்றவர்கள் ஏன் பேசல? நீங்க தான் புரட்சியாளராச்சே, கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து படம் எடுக்கிற ஆளாச்சே வெற்றிமாறன். ஏன் இந்த அண்ணா நகர் மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு நீங்க குரல் கொடுக்கல? இந்த அல்லக்கைகள் நடிகர் எல்லாம் ஒரு விவசாய போராட்டத்தை, விவசாயிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போராட பொழுது, விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட பொழுது இந்த அல்லக்கைகள் நடிகர்கள் வாயை மூடிட்டு கையை பத்திட்டு தானே இருந்தாங்க. திமுக ஆட்சியிலிருந்து என்ன அட்டூழியம் நடந்தாலும், என்ன அநியாயம் நடந்தாலும், என்ன அயோக்கியத்தனம் நடந்தாலும் நாங்கள் வாயை மூடிட்டு சும்மா இருப்போம். திமுக ஆட்சியை விட்டு பிடிச்சி வேற கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உடனே பொங்கி எழுவானுங்க இவங்கெல்லாம். எங்கேருந்து இப்ப போய் ஒதுங்கிட்டு இருக்காங்க, எந்த புத்துல அடங்கி இருக்கானு தெரியல. கேவலம் பிச்சை காசுக்காக உங்கள் தன்மானத்தை அடகு வச்சுட்டு நீங்களாம் ஏன்டா நடிகன் சொல்லிட்டு வந்து நடிகர்களுடைய மான மரியாதையை வாங்குறீங்க? சினிமாக்காரங்க மேல சினிமாக்காரர்கள் சினிமாக்காரராக இருந்து நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்தோடும் அறத்தோடும் செயல்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய மனிதராக இருந்தால் நீங்கள் வந்து மோடி ஆதரிக்க வேண்டாம், நீங்க அமித்ஷாவை ஆதரிக்க வேண்டாம், நீங்கள் அண்ணாமலை ஆதரிக்க வேண்டாம். நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதற்கு முடிந்தால் நாங்கள் பதில் சொல்கிறோம். ஆனால் மாநிலத்தில் நடக்கக்கூடிய அட்டிய அட்டூழியங்கள் அநியாயங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டுமா இல்லையா? திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டோம். ஆனால் மத்தியில் நடக்கக்கூடிய மோடி ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம். உத்தரப்பிரதேசம் நடந்தால் குரல் கொடுப்போம், குஜராத்தில் நடந்தால் குரல் கொடுப்போம். நீங்க பேசிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு வந்தீங்களா? நீங்களாம் மனுஷனே இல்லை. சினிமா துறையை கையில் வச்சுக்கிட்டு அது கொடுக்கக்கூடிய புகழ் வெளிச்சத்துல நீங்க அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு திமுகவுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் குற்றம் சாட்டுறேன் இந்த நடிகர்களை பார்த்து.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.